இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போனால், உங்கள் குடும்பத்தில் தினந்தோறும் சண்டை வந்திருக்கும். முக்கியமாக கணவன் மனைவிக்குள்ளார சண்டை வந்துக்கிட்டே இருக்கும், சரிங்களாப்பா. என்ன பண்ணோன்னு தெரியாது. கணவன் சொல் பேச்சு கேட்க மாட்டாங்க, இல்லைன்னா வந்து மனைவி வந்து சொல் பேச்சு கேட்க மாட்டாங்க, சரிங்களாப்பா. ரொம்ப வந்து சண்டை ஏற்பட்டே இருக்கிறதுனால விவாகரத்து வரைக்கும் கூட போகும்ப்பா, சரிங்களா. நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க மட்டும் இந்த ஒரு பூஜைகள் மட்டும் பண்ணோன்னா வச்சுக்கோங்களேன்ப்பா, சிறப்பாக வந்து 12 நாளில் வந்து அவங்க கணவராகட்டும் மனைவி ஆகட்டும் எவ்வளோ தூரமாக இருந்தாலும் உங்கள் காலடியில் மட்டும்தான் விழுந்து கிடப்பாங்க. இதற்கு வந்து அவங்களோட ஃபோட்டோ, பெயர், பிறந்த தேதி இது மட்டும் இருந்தால் போதும்ப்பா. சொன்ன டைமிங்கில் சொன்ன நாளில் வந்து ரிசல்ட் கொடுத்துருவோம்ப்பா, சரிங்களா. எதுக்கு கவலைப்படாதீங்க. நம்ம வாழ போகிறது ஒரே வாழ்க்கை தான், சரிங்களா. அதை மனசில் வச்சுட்டு வாழ்க. பூஜைகள் இருக்குப்பா. பூஜைகள் மூலயமா உங்களுக்கு அனைத்து பிரச்சனைகளும் சரி பண்ணி தரேன். எதுக்கும் நீங்கள் பயப்படாதீங்க, சரிங்களாப்பா. இந்த வசியம் செய்கிறவங்க கால் பண்ணுங்கள். கால் எடுக்கலைன்னா வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு தெளிவாக வந்து என்ன பிரச்சனைன்னு பேசி அனுப்புங்கப்பா. நன்றி. எதுக்கும் நீங்கள் கவலைப்படாதீங்க. நன்றிப்பா.